ஹாய், ஹலோ, வணக்கம். இன்னைக்கு நம்ம சமையலில் தேங்காய் பச்சடி வாங்க செய்யலாம்.
எல்லாம் பச்சடி பச்சடியாக செய்கிறோம் இல்லை, ஒவ்வொரு விதமான பச்சடி, சிம்பிளான ரெசிபி, டக்குன்னு செஞ்சு சாப்பிட்லாம். இன்றைக்கி ஒன்றுமே இல்லை வீட்டில், ஒரு பச்சடி பண்ணிவிட்டு ரசம் வச்சு நாலு வத்தல் பொரிச்சு கூட சாப்பிட்டுக்கலாம். அதுக்காக தான் எல்லா பச்சடியும் உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். விதவிதமான பச்சடி எல்லாமே செஞ்சு சாப்பிட்டுட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணணும். கமெண்ட் பண்ண மாட்டேன்றீங்க, எப்படி இருக்கிறது எனக்கு எப்படி தெரியும்? ஃபஸ்ட்டு தேங்காய் பச்சடி. இந்த ரெண்டு பச்சை மிளகா வச்சுருக்கேன், ஒரு அஞ்சு காஞ்ச மிளகா, ஒரு ஆறு இருக்குது சின்ன சின்னதாக, ஆறு காஞ்ச மிளகா, ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் இஞ்சி, ஒரு முடி தேங்காய், கொஞ்சம் தனியா, எல்லாம் போட்டு வறுத்துக்கணும்.
புளி,
ஆ புளி சின்ன லெமன் சைஸ் புளி, அதுக்கு தகுந்த போல் உப்பு. இப்போ பாருங்கள், நான் வந்து ரெண்டு ஸ்பூன் போதும்.
இப்போ ஆயில்,
இதுக்கெல்லாம் எண்ணெய்லாம் நிறைய பிடிக்காது. எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றி நம்ம வந்து சிம்பிளாக செய்கிற சமையல்,
பச்சடி,
சுவையான பச்சடி சூப்பராக இருக்கும். நீங்கள் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க.
கொப்பரி பச்சடி, கொப்பரி பச்சடி தெலுங்குல.
ஆமாம், கொப்பரி பச்சடி தெலுங்குல. நீங்கள் தேங்காய் சட்னின்றது வேறு, பச்சடின்றது வேறு, புரியுதுங்களா?
இந்த நைஸாக இருந்தால் சட்னி.
சட்னிக்கு வந்து இந்த காரம் இந்த வகையெல்லாம் வைக்க மாட்டாங்க இல்லையா? வெறும் வச்சுக்கல் வச்சு தேங்காய் வச்சு ரெண்டு பச்சை மிளகாய் வச்சு அரைச்சிடுவாங்க.
ம் ம்
நம்ம பச்சடி வந்து காரசாரமாக இருக்கும், சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி. இப்போது மிளகாய் வந்து வறுத்துருச்சு. இப்போ தனியாக
ஆமாம், சட்னி வந்து சாப்பாடில் செய்ய சாப்பிட முடியாது இல்லையா, தொட்டுக்கிறதுக்கு இருக்கும்.
அதான் இது இவங்க வந்து துவையல்னுவாங்க, நம்ம பச்சடி அப்படின்னுவோம். சிம்பிளாக, வேறு ஒன்றும் இல்லை. இது நல்லா சிகப்பாக வறுத்துக்கிட்டு
தேங்காய் துவையல்.
ம் இல்லை இப்போ பச்சை மிளகாய், இஞ்சி இஞ்சி போட்டதை தனியாக போட்டிருக்கிறோம், இஞ்சி போட்டிருக்கிறோம், பச்சை மிளகாய் போட்டிருக்கிறோம். இப்போ எல்லாம் பார்த்தீங்களா சிகப்பாக வந்துச்சு தனியாக, ஸ்மெல்லு நல்லா இருக்கும் பச்சடிக்கு. இப்போ தேங்காய் கூட அதில் நம்ம போட்டுக்கலாம். ஒரு மூடி தேங்காய்க்கு தான் நான் வச்சுருக்கேன் இதெல்லாம். இந்த நான் வச்சது இதுக்கெல்லாம் காரம் போதும். உங்களுக்கு தேவைன்னா கம்மி பண்ணிக்கலாம், ஒன்று ரெண்டு ஜாஸ்தி போட்டுக்கலாம்.
ஆமாம், பச்சை மிளகா காஞ்ச மிளகா ரெண்டும் போட்டிருக்குங்க.
கொஞ்சம் ஓரளவுக்கு ஒரு ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து வெறும் பச்சை மிளகால எப்பவுமே பச்சடி பண்ணக்கூடாது, அது பச்சை வாடை வரும், நல்லா இருக்காது.
ஓ,
அதுக்கு தான் ரெண்டு பச்சை மிளகா சும்மா போட்டு, இல்லைன்னா கூட வெறும் காஞ்ச மிளகால பண்ணால் கூட சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். இது சொம் ரொம்ப நேரம்லாம் வறுக்க தேவையில்லை. இது ஆற வச்சு பார்த்தீங்களா புளி, அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் புளி, இதில் கொஞ்சம் இதுக்கு தகுந்த போல் உப்பு இதிலே போட்டுடுறேன். எல்லாம் மிக்சியில் ஒன்றா போட்டு நைஸாக அரைச்சிக்கிட்டு வேணுமுன்னா தாளிச்சிக்கலாம், வேணான்னா கூட தாளிச்சிக்காம அப்படியே கூட நம்ம சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். பார்த்தீங்களா நல்லா ஆறிடுச்சு. இப்போ எல்லாம் ஒன்றா மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம்.
இது பார்த்தீங்களா, இந்த புளி இவ்வளோ புளி வைக்கணும். பச்சடின்றது கொஞ்சம் கொஞ்சம் ஆமாம், இவ்வளோ இது ஊர்னது ஊற வச்சுருக்கேன் இல்லைங்களா, அதனால கொஞ்சம் ஜாஸ்தியாக தெரியுது உங்களுக்கு.
புளி புளி அப்படியே போட்டுடணுமா? ஆ, புளி அப்படியே அதில் போட்டுடணுமா?
ஆமாம், இதில் போட்டுடணும். இந்த உப்பு தண்ணி இதில் போட்டுக்கணும். கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணணும். பச்சடி இப்போ மிக்சியில் நைஸாக அரைச்சிக்கலாம். தேங்காய் பச்சடி இதுக்கு வந்து சும்மா கடுகு சீரகம் போட்டு தாளிச்சிக்கலாம், தேவைன்னா. இல்லைன்னா கூட அப்படியே வச்சு சாப்பிட்டுக்கலாம். தாளிக்கணுன்றதுல நான் இப்போ தாளிக்கிறேன். ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு பார்த்தீங்களா, இது சின்ன ஸ்பூனு, சின்ன ஸ்பூனாக இருக்கிறதுனால நான் ரெண்டு ஸ்பூன் போடுறேன். பெருசுன்னா ஒன்றே போட்டுக்கலாம், ரொம்ப சின்னது ஸ்பூன், அதனால ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். இது ஆஸ் யூஷுவலாக கடுகு சீரகம்.
கடுகு கடுகு
பச்சடிக்கு வந்து கடுகு சீரகம் தான் தாளிக்கிறதுக்கு. உளுத்தம்பருப்பெல்லாம் வேணாம், ஏன்னா தனியா போட்டு பச்சடி பண்ணியிருக்கிறோம், அந்த தனியா ஸ்மெல்லு தான் வரணும். அதனால் வந்து அது வேணாம். இப்போது இதில் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுடணும். சூப்பராக சாப்பாடில் போட்டு, சூடான சாதத்தில் போட்டு, ஆ நம்ம நெய்யணுவோம், அவங்கவுங்களுக்கு எது பிடிக்குமோ அது, நல்லெண்ணெய் இல்லை நெய், அந்த ரெண்டு தானே.
கொஞ்சம் நெய் விட்டு,
பார்த்துங்க, இனிமேல் தண்ணி கூட தேவையில்லை. இது வந்து நீங்கள் பொங்கலுக்கு கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம், நல்லா இருக்கும்.
ம்
சரிங்களா?
பொங்கல், தோசை, இட்லி,
தோசை இட்லிக்கு சாப்பிட்டுக்கலாம், சாப்பாட்டுக்கும் நல்லா இருக்கும்.
சாப்பாடு,
எல்லாத்துக்குமே three in one three in one pachadi இது. என்ன சூப்பராக இருக்கும் சாப்பாட்டுக்குன்னா சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு சாப்பாடு, அதுக்கப்புறமா தோசை இட்லி பொங்கல்.
பொங்கல்
அது இதுதான் தேங்காய் பச்சடி. தனியாக போட்டு தேங்காய் போட்டு நான் பச்சடி பண்ணியிருக்கேன். நல்லா சூப்பரான சுவை.
செய்து சாப்பிட்டு ஜ ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க.
என்ஜாய் இல்லை எப்படி இருக்குன்றது கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதுதான் தேங்காய்.
உங்கள் சமையலெல்லாம் அரை சாப்பிட்றவன்ல ஓரளவுக்கு சாப்பிடுவான் சாப்பாடு.
ம் அது அது வாஸ்தவம் தான், ஏன்னா நல்லா இருக்கும்.
<laughs>
அப்படி இப்படி பார்த்தீங்களா, இதுதான் தேங்காய் பச்சடி அண்ணுவாங்க. சட்னி கிடையாது, பச்சடி. இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. ஸ்கிப் பண்ணாமே பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு நல்லா தெரியும். ஓகே, நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே டெய்லி நான் சொல்ல வேணாம், நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் பத்து பேருக்கு போய் சேரும். ஓகே.